ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவலானது ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு தகவல் தாங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஜோதிடத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் மாத ராசி பலன்களை பார்த்து எப்படி அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அதே போல் வார ராசி பலன்களானது ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடியது. அதுவும் வாரத்தின் முதல் நாளான விடுமுறை நாளிலே நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழு நாட்களும் என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். அந்த வகையில் தான் இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களே இந்த வாரம், அதாவது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் பகவானோடு சேர்ந்து வந்து பயணம் செய்யறாங்க. இதன் மூலமா உங்களது ஆரோக்கியமானது மேம்பாடு அடையுங்க. அதாவது இது வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களே ஏதாவது உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து நிச்சயமா உங்களால் வந்து விடுபட முடியும். கூடவே இதன் காரணமாக நீங்கள் விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகள் எல்லாம் தீவிரமாக வந்து ஈடுபாடு அடைவீங்க. அதாவது இழந்த உங்களுடைய ஆற்றல்களை எல்லாம் நீங்கள் சேகரித்து அதே ஆற்றலை வந்து மீண்டும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மேலும் இந்த முறை வந்து சிறந்த வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு ஆரோக்கியமானது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் ஆரோக்கிய விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேலும் துலாம் ராசி அன்பர்களை இந்த வாரம் முழுவதும் நீங்கள் கோவில்களுக்கு செல்லலாம். இல்லைன்னா உங்களால் எங்கே அமைதியாக இருந்து பிரார்த்தனை செய்ய முடியுமோ அந்த இடத்துல வந்து செய்யுங்க. ஏன்னா பிரார்த்தனைகள் மூலமாக உங்களது அத்தனை விதமான விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்லப்போனால் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரும். உங்கள் வழியில தானாகவே அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுதுங்க. இந்த முறை ராகு பகவான் உங்களுக்கு சந்திர பகவானுடைய ராசியில இருந்து ஆறாவது வீட்டில் வந்து பயணம் செய்யறாங்க. இப்படி இவங்க ஆறாவது வீட்டில் வந்து பயணம் செய்வதால உங்களுடைய ராசிக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் வந்து நடைபெறும். அதாவது அதிர்ஷ்டமானது உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. இதனால உங்களுடைய முந்தைய நாளில் நீங்கள் கடினமாக வந்து உழைச்சிருப்பீங்க. அந்த உழைப்புக்கு எல்லாம் தற்போது பயனானது கிடைக்கக்கூடிய காலகட்டம். மேலும் உங்களுடைய கடன்களானது அனைத்தையும் அடைப்பதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஏதாவது ஒரு வழி வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதன் மூலமாக பழைய கடன்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடைச்சிடுவீங்க. ஏன்னா ரொம்பவே அற்புதமான காலகட்டங்கள் தான் உங்களுக்கு இனி நடக்க போகுது.
இது வரைக்குமே பல கஷ்டங்களை வந்து சந்தித்திருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நன்மைகளானது நடைபெறும். அதாவது இந்த வாரத்தில் உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களானது குடும்பத்தில் நடக்கும் பொழுது அதில் மட்டும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்துக்கோங்க, அது நல்லது. அதாவது சொல்லப்போனால் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதை வந்து நீங்கள் பெருசாக கேர் பண்ணிக்காதீங்க. அப்படி நீங்கள் அதை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய நிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனதில் வந்து தவறான ஒரு உணர்வுகள் வந்து விழுந்துடுங்க. அவங்கள பற்றின ஒரு தப்பான அபிப்பிராயம் உங்களுக்கு வரும். அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் லூஸாக விட்டுட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலும் இந்த வாரம் தொழிலதிபர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் தொடர்பான அத்தனை விதமான விஷயங்களையும் யாருக்கிட்டையும் வந்து பகிர்ந்து கொள்வதை வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய திட்டத்தை அனைவரோடும் பகிர்ந்து கொள்வதால் சில சமயங்களில் உங்களை வந்து பெரிய சிக்கலில் கூட சிக்க வச்சிடும். எப்போதுமே ரகசியங்களை வந்து மற்றவர்களோட பகிர்ந்து கொள்வதை வந்து செய்யக்கூடாது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியை உடைய மாணவர்களுக்கு இந்த வாரத்தும் சிறப்பாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடின உழைப்பையெல்லாம் பார்த்து பெற்றோர்கள் ரொம்பவே வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கக்கூடிய குடும்பத்தில் உங்களது பிள்ளைகளுடைய நடத்தையை பார்த்து நீங்கள் பெருமைப்பட்டு அவங்களுக்கு புத்தகம் இல்லைன்னா லேப்டாப், கம்ப்யூட்டர் இது போன்ற ஏதாவது ஒரு பரிசு பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையுமே காரணமாக வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாகவே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே இருக்குங்க. அதாவது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் மட்டும் கவனமாக வேலை செய்யுங்க. அதிகாரிகள் வந்து கடினமாக பேசுகிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையோடு சகித்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வந்து கிடைக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா விற்பனையை வந்து கொஞ்சம் அதிகரிப்பதற்கு கூடுதலாக வந்து உழைக்கணும். அப்படி உழைச்சிங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். சக வியாபாரிகளோட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக வந்து நடந்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் தேவையில்லாமல் நடைபெறக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் வந்து உங்களால் வந்து தவிர்க்க முடியும். அதே போல தாங்க இந்த வாரம் எந்த ஒரு தொழிலுக்காகவும் முதலீடுகளை எல்லாம் செய்ய வேண்டாம், கொஞ்சம் வந்து தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கான செலவுகளானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியும் இருக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் ரொம்ப ரொம்ப பொறுமைகளை எல்லாம் வந்து கடைபிடிக்க வேண்டும். இல்லைனா ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். மேலும் பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உங்களது உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு சகோதரர்கள் வந்து வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஏற்பாடு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இதனால் சகோதரர்கள் மூலமாக நிறைய ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு சிலருக்கு ஆன்மீக பணிகளில் வந்து அதிக அளவு ஈடுபாடு ஆனது ஏற்பட போகுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களது குலதெய்வ பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. வாழ்க்கை துணை உங்களது முயற்சிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களது தொழில் ரொம்பவே சிறப்பாகவே நடைபெறும். மேலும் அவங்க மூலமாக நிறைய ஆதாயமும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வரையில் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் துலாம் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்மறையான உணர்ச்சிகளானது ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களது மன அழுத்தமும் வந்து அதிகரிக்குங்க. இது போல் உங்களது மனம் ஒவ்வொரு விதமான தருணங்களுக்கு ஏற்ப மனசை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு முக்கியமான வளர்ச்சியை வந்து பற்றிய அறிகுறி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நெருங்கிய நண்பர் இல்லைன்னா உங்களுடைய சிறப்புக்கு உரிய நபராக இருக்கக்கூடியவங்க கிட்ட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து தவிர்ப்பதற்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த ஏழு நாட்களில் பல்வேறு நிகழ்வுகளானது உங்களுக்கு நடைபெறும். அதுவும் பயணம் தொடர்பான செய்திகளானது வெவ்வேறு விதமான தூரங்களில் உள்ளவர்களால் மகிழ்ச்சியை வந்து அடையிற அளவுக்கு தாங்க இருக்க போகுது. இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப வலுவான உணர்ச்சிகளை எல்லாம் கொண்டு வரப்போகுது. உங்கள் வாழ்க்கைக்கு முக்கியமான மாற்றங்களை எல்லாம் தூண்டக்கூடிய வகையில தாங்க இருக்குது. மேலும் இந்த வாரத்தில் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிக வேலையானது இருக்கும். ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பொறுப்புகளானது வந்து உருவாகலாம். அதனால் இது போல சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கக்கூடியவங்களோட கருத்து ஆலோசனைகளை எல்லாம் கேட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லது. மேலும் இந்த வாரத்தில் பெரும்பாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய உறவினர்கள் தொழில் அல்லது எதிர்காலம் தொடர்பான செய்திகளை பற்றி மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேச போகிறாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு செயல்பாடுகளை எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. முக்கியமாக வருமானம் தரக்கூடிய வேலையை வந்து தேடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான சந்திப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த டைமில் வந்து செஞ்சிடுவீங்க. மேலும் அதிகமாக இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆண்கள் வேலை அல்லது குடும்பம் அல்லது தொழில் தொடர்பான பணிகள் எல்லாம் நல்ல முடிவுகளை வந்து எடுக்க முடியும். மொத்தத்தில் இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான வாரமாக தாங்க இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதுவே போதும். மேலும் இந்த வாரத்தினுடைய அதிர்ஷ்டகரமான நாட்களாக உங்களுக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் தேதி காணப்படுகின்றது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் ஒன்பது. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரமாக காலையில் எழுந்த உடனே தினமும் வீட்டுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. கூடவே சனிக்கிழமைகளில் ராகு பகவானுக்கு யாகம் ஏதாவது நடத்த முடியும் அப்படின்னா அதை நடத்திக்கோங்க. இது போன்ற விஷயங்களானது உங்களுக்கு செய்யும் பொழுது இந்த வாரம் ரொம்பவே அற்புதமாகவே அமையுங்க.
இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி நேயர்களே இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்குள்ளே வந்து பதிவேற்றம் செய்துட்ருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்குள்ளே எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.